நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்துல பலமான கிரகங்கள் அஸ்தங்கம் பெற்றால் அந்த அஸ்தமன தோஷம் அந்த பலனை கொடுக்காதா அப்படின்னு எடுத்துட்டு அப்படின்னா ஆமாங்க. அஸ்தமனம் என்பது சூரியனுடைய ஒளி ஆற்றலுக்கு முன்னால் மற்ற கிரகங்கள் ஒளி ஆற்றல் பிரதிபலிக்காது. எப்படி ஒரு 1000 வாட்ஸ் பல்ப் எரியல அதுல வந்து ஒரு 50 வாட்ஸ் பல்பு ஒளி தெரியாதோ, அதுபோல அஸ்தமனம் பெற்ற கிரகத்தினுடைய காரகத்துவ பலன்கள் கண்ணு முன்னாடியே நம்ம இருந்தா கூட அந்த ஆத்மானால அதை இனம் கண்டு அதை அனுபவிக்க முடியாது. அதுதான் உண்மை. அழகான மனைவி இருப்பாங்க, சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிருப்பார். அடிக்கடி சுக்கிரன் முதல் அஸ்தமனம் ஆகிறது தான். ஆனால் நெருங்கிய ஒரே டிகிரியில் இருக்கும் பொழுது ஏழாம் அதிபதி அஸ்தமனம் ஆயிருப்பான்னு வச்சுங்க. சுக்கிரனுடைய அஸ்தமனத்தை நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம். சுக்கிரனும் அஸ்தமனமாகி ஏழாம் அதிபதியும் அஸ்தமனம் ஆயிட்டார், நெருங்கி டிகிரியில் உள்ளுக்கு இருக்கார் அப்படின்னா அந்த மனைவியோடு ஸ்பெண்ட் பண்ணி வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. இந்த ஆன்மா அதை அனுபவிக்க கொடுத்து வைக்க, இதுதான் உண்மை. பலம் பெற்ற கிரகங்கள் அஸ்தமனம் ஆகும் பொழுது தான் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை முக்கியம்னு கருதுறாரோ அந்த விஷயத்தை இவர் இழந்து கொண்டிருக்கிறார். அதை வேற எதுக்கோ ஆக அந்த விஷயத்தை அனுபவிக்காம அந்த விஷயத்தை இழந்து கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். சார், அஸ்தமனம் பெற்ற கிரகத்தினுடைய யோகத்தை அஸ்தமனம் செய்த சூரியன் கொடுப்பார்னு சொல்றாங்களே, கொடுப்பாரா சார் அப்படின்னா எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லைங்க. யார் ஜாதகத்துல சூரியன் யோகாதிபதியா வராரோ, யாருடைய லக்னத்திற்கு சூரியன் நண்பரா வராரோ, அதே மாதிரி சூரியன் தனக்கு பிடித்த நட்பு கிரகங்களோடு சேர்ந்து அந்த கிரக வசியத்தில் சிக்கி உள்ளாரோ. இப்போ எதிரணி லக்னங்களாக இருந்தால் கூட சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்னு இருக்கும் பொழுது எதிரணி லக்னங்களுக்கு அந்த புதன் புத்தி சூரிய புத்தியில் சூரிய திசை புதன் திசையில அந்த யோகத்தை சூரியன் கொடுப்பார். அப்போ தனக்கு வேண்டப்பட்டவருக்கு மட்டும்தான் சூரியன் கொடுக்கிறாரே தவிர மற்ற எல்லாருக்கும் அஸ்தமனம் பலன் அந்த சூரிய திசை சூரிய புத்தியில கிடைச்சிறது இல்லைங்க. அப்போ தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு இவர் வாங்கி வச்சிருந்து அந்த திசா புத்தியில தன்னால் அஸ்தமிக்கப்பட்ட கிரகத்தினுடைய பலனை இவர் செய்கிறார். ஆனால் பலம் பெற்ற கிரகங்கள் அஸ்தமனம் ஆகும் பொழுது அவர் வாழ்க்கையில் முக்கியமான சில விஷயங்களை, அவர் முக்கியம் என்று கருதக்கூடிய விஷயங்கள் அவருக்கு கண்ணு முன்னாடி இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் போகின்றது என்பது சத்தியமான உண்மை. புரிஞ்சுக்குங்க.